குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இன்று காலை வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் முதல் நபராக பிரதமர் மோடி வாக்களித்தார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan போட்டியிடுகிறார். இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்ஷன் ரெட்டி போட்டியிடுகிறார். தேர்தலில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் வாக்களிப்பார்கள். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்றத்தில் இன்று காலை 10 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ரகசிய வாக்குச்சீட்டு முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதில் முதல் நபராக பிரதமர் மோடி வாக்களித்தார். மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மக்களவையில் 543 உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் 245 உறுப்பினர்களும் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள். மக்களவையில் ஒரு இடமும் மாநிலங்களவையில் 5 இடங்களும் காலியாக உள்ளதால் 782 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை பிஜு ஜனதா தளம், BRS கட்சிகள் புறக்கணித்துள்ளன. 3 கட்சிகள் புறக்கணிப்பதால் அக்கட்சிகளைச் சேர்ந்த 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதால் 769 பேர் மட்டுமே வாக்களிப்பர். இதில் வெற்றிக்கு 385 வாக்குகள் தேவைப்படும். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று மாலையே எண்ணப்பட்டு அறிவிக்கப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இரு அவைகளிலும் மொத்தம் 422 உறுப்பினர்கள் பலம் உள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை பெறும் வகையில் உறுப்பினர்கள் பலம் இல்லை. எனவே இன்று நடைபெற்று வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CP Radhakrishnan வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது.